மரணத்துக்கு திமுக காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இதுக்கு ஒரு வழக்கு போடட்டும். இதற்கு வழக்கு போட வக்கில்லாத ஸ்டாலின் இந்த ஆத்திரத்துல அப்படியே மனசு துடிச்சு போய் இந்த கூட்டணிக்கு
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே,
இந்தியாவிலேயே அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் செந்தமிழ் நாடுதான் என்ற பெருமையை, கீர்த்தியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மீண்டும் அந்த கொற்றம் உங்களுக்கே தமிழக மக்களால் வழங்கப்படும். உங்கள் குரலுக்கு பின்னாலே கோடானு கோடி மக்களினுடைய குரல் எழும். உங்கள் கரங்களுக்கு பின்னாலே கோடானு கோடி கரங்கள் உயர்ந்து நிற்கும். உங்கள் வெற்றிக்காக பாடுபடும், குரல் கொடுக்கும். வெல்க திராவிடம், வெல்க தமிழ்நாடு.
தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக மதிப்பிடுகிறார்கள் இந்த திராவிட கட்சியின் கழிசடைகள். இவனுங்கள் அப்படிதாங்க சொல்ல முடியும். இவனுங்க மனிதர்கள் கிடையாது, இவன்கள் கழிசடைகள். இவனுங்க நாட்டுல வாழவே தகுதி இல்லாத பரதேசி நாய்கள். தமிழ் மக்களை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி அவர்களினுடைய அறியாமையில் தங்களை வளர்த்து கொண்டு தங்களின் வாழ்வியலை உயர்த்தி கொண்டு தாம் மட்டுமே ராஜபோக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தமிழக மக்களை சீரழித்த சுயநல கூட்டத்தை இப்படிதாங்க பேச முடியும். இந்த காணொலியை ஒவ்வொருவரும் கடைசி வரைக்கும் பாருங்க. நேற்றைய வைகோ, இன்றைய வைகோ, நேற்றைய ஸ்டாலின், இன்றைய ஸ்டாலின், இவர்கள் இருவரும் மாறி மாறி பேசிக்கொண்ட அயோக்கியத்தனத்தை இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. நேற்று வைகோ அவர்கள் சமத்துவ நடைப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார் தமிழ்நாட்டில். திருச்சியில அதன் திருச்சியில நேற்று அதன் தொடக்க விழாவை நம்முடைய துண்டு சீட்டு முதல்வர், தமிழ்நாட்டினுடைய துண்டு சீட்டு முதல்வர் தான் அதை துவங்கி வைத்தார். இந்த துண்டு சீட்டு முதல்வர் யார் அப்படிங்கிறத நேற்று வைகோ சொன்ன ஒரு காணொலி இருக்கு, நீங்க கேளுங்க.
திரு வைகோவினுடைய நோக்கம் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதா, ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகக்கூடாதுங்கிறதா?
ஸ்டாலின் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை. Is nobody. ஒரு பொருட்டே இல்லை. Is no metal. He doesn't know anything.
எதனால ரொம்ப ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே?
அவருக்கு ஒரு ஒண்ணு தெரியாது. ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது. திமுக பற்றி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
கேட்டீர்களா? எங்க ஸ்டாலின் எனக்கு ஒரு பொருட்டே இல்லைங்க, ஸ்டாலினுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
நானாங்க சொன்னேன், ஸ்டாலின் தான் சொன்னார். ஸ்டாலினுடைய ஆட்சி தான் மீண்டும் தமிழ்நாட்டில் மலரணும் அப்படின்னு இந்த வைகோ பேசுறார். இவர்களுடைய சுயநலம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தமிழ்நாட்டை சீரழித்த திமுக, தமிழ்நாட்டை சீரழித்த திராவிடம், தமிழ்நாட்டை சீரழித்த வைகோ இன்றைக்கு திமுகவிற்கு சமாதி கட்டுவதற்கு சமத்துவ நடைப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார். திமுகவிற்கு சமாதி கட்டுவதற்கு, திராவிடத்திற்கு சமாதி கட்டுவதற்கு சமத்துவ நடைப்பயணம் என்ற பேர்ல ஒரு அரசியல் நாடகத்தை நடத்துகிறார் வைகோ.
இந்த சமத்துவ பதாகையை இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என் கரத்திலே வழங்க இருக்கிறார். இதனையே இலச்சனையாக கொண்டு நாம் இந்த கொள்கையை நெஞ்சிலேந்தி புறப்படுவோம். வணக்கம்.
அகர முதல அரவியல் அவர் ஆளுகின்ற அரசியல், அகர முதல அரவியல் அவர் ஆளுகின்ற அரசியல்.
இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்து கொடுத்தவர் ஸ்டாலின். இதுதான் உண்மை. இந்த நாடகத்தை நடத்த சொல்லி ஏற்பாடு செய்து கொடுத்திருப்பவர் ஸ்டாலின். இதுவரைக்கும் பத்து நடைபயணங்கள் நடந்திருக்கிறாராம் தமிழ்நாட்டில். இது பதினோராவது நடைப்பயணமா வைகோவுக்கு தமிழ்நாட்டில். இதுவரையில் ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு மேல நடந்திருக்கிறாராம் வைகோ தமிழ்நாட்டில். என்னத்தை செஞ்சார்? இவ்வளவும் செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் செய்தது என்ன? வைகோவினுடைய நடைபயணத்தால இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதுனா நன்மை பயத்திருக்கிறதா? ஒண்ணு சொல்லுங்க. கருணாநிதி மகன் மு க அழகிரி, மு க அழகிரிய அழகிரிக்கு பேர் வைத்ததற்கு கருணாநிதி ஒரு காரணத்தை சொல்லிட்டார். அந்த காரணத்தை மேடையில கிழி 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 கிழின்னு கிழித்தவர் இந்த வைகோ.
அந்த பெயரையா அந்த திராவிட இயக்க வரலாற்றை அழித்துவிட்டு ஒரு கொலைபாதகனை, கொடூரம் விளைவிப்பவனை, குடிகெடுப்பவனை, அக்கிரமக்காரனை நீங்கள் பெரியார் பாராட்டியதாக அப்படியானால் நான் கேட்கிறேன், நெஞ்சுக்கு நீதியில் ஏன் எழுதவில்லை? நெஞ்சுக்கு நீதியில் ஏன் எழுதவில்லை? பெரியார் என் வீட்டுக்கு வந்தார், மடியிலே போட்டுக் கொண்டார், முரட்டு பெயர் என்று பாராட்டினார் என்று யாரை ஏமாற்றுகிறீர்கள்? இந்த புரட்டு நீண்ட நாட்களுக்கு நிற்காது. யாரை யாருக்கு அந்த பட்டத்தை சூட்டினீர்கள்? யார் அஞ்சான் அஞ்சன்? தீவட்டி கொள்ளைக்காரன் அஞ்சான் அஞ்சனா? பட்டப்பகலிலே ஒரு தினகரன் அலுவலகத்தை தீயிட சொல்லுகின்றவன் அஞ்சான் அஞ்சனா? மூன்று உயிர்கள், இரண்டு மரக்குலத்து வாலிபர்கள், ஒரு யாதவ குலத்து கண்மணி, மூன்று உயிர்கள் பறிக்கப்பட்டன. இங்கே கேள்வி கேட்பார்கள் என்று நினைக்கிறீர்களா?
ஆகவேதான் இன்றைக்கு நான் கேட்க விரும்புகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளரை இந்த மதுரையிலே வெட்டி கொன்றார்கள். மருதுபாண்டியர்களின் வழிவந்த ஒரு வீரனை வெட்டி கொண்டார்கள். அந்த வழக்கில் எண்பத்தி ஏழு சாட்சிகள் புரள் சாட்சிகள் ஆக்கப்பட்டார்களே, ஏன் அப்பீல் செய்யவில்லை? உங்கள் மகன் அதிலே குற்றவாளி, கொலை குற்றவாளி. அந்த கொலைக்கு காரணம் உங்கள் மகன் தான். உங்கள் மகனின் திருவிளையாடல்கள் கோரத்து கோர கொடுமைகள் தான் அதற்கு காரணம். எத்தனை குடும்பங்களின் தாலி அறுப்பதற்கு உங்கள் மகனை இங்கே ஏவி விட்டிருக்கிறீர்கள் என்று விடக்கூடாது. முழுக்க முழுக்க அனைத்தையும் இருட்டிலே தள்ளுகிற கூட்டத்துக்கு சொல்வேன், லேசில் விட மாட்டோம். இது லேசிலே விட மாட்டோம். நாங்கள் அஞ்சுகிற கூட்டம் அல்ல. மற்றவர்களைப் போல வாய்க்கரிசி போட்டு விட்டு என்று வசனம் பேசுகிறவன் அல்ல வைகோ. துப்பாக்கி முனைகளின் துந்துபி முழக்கத்துக்கு அஞ்சாத கூட்டம் இந்த கூட்டம். சாது மிரண்டால் காடு கொள்ளாதென்பார்கள். சாதே மிரண்டால் பிறகு வேங்கையே மிரண்டால் என்ன ஆகும்? நான் கேட்க விரும்புகிறேன். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். நான் மகுடங்களை எல்லாம் கனவு கண்டு அரசியல் இருப்பவன் அல்ல. இவன் மடிந்ததற்கு பிறகு ஒரு கொள்கைக்காக வாழ்ந்தான் என்று என் வழி வழி மக்கள் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறவன் நான்.
இதே வைகோ இதே வைகோ அதே அழகிரி கிட்ட போயிட்டு பொன்னாடை போற்றி, நாங்க இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணியில போட்டியிடுறோம், ஆறு பாராளுமன்ற தொகுதியில எங்களுக்கு ஆதரவு தரணும் விருதுநகர் தொகுதியில் அப்படின்னு சொல்லிட்டு மு க அழகிரிய போய் சந்தித்து ஆதரவு கேட்டுட்டு சிரித்து மகிழ்ந்துட்டு வந்தவர் தான் இந்த வீராதி வீரன் சூராதி சூரன் இந்த டுபாகூர் வைகோ. அந்த காட்சியை பாருங்க.
நடைபெறுகிற தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, குறிப்பாக விருதுநகரில் போட்டியிடுகிற எனக்கு ஆதரவு தருமாறு கேட்டேன். அதை போலவே எங்கள் வேட்பாளர்கள் அனைவருக்கும் அழகு சுந்தரம் உள்ளிட்ட சதன் திருமலைக்குமார், ஜோயல் உள்ளிட்ட வேட்பாளர்கள், டாக்டர் மாசிலாமணி, மல்லை சத்யா, கணேசமூர்த்தி உள்ளிட்ட அனைவரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் நல்லாதரவை நான் நாடுகிறேன் என்றேன். நான் சந்தித்ததற்கு மிகுந்த அன்பை தெரிவித்துக் கொண்டதோடு மனம் விட்டு நாங்கள் பேசிக்கொண்டோம். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும், வெற்றி பெறுவீர்கள் என்று வாழ்த்தினார். அதான் அர்த்தம், அதான் அர்த்தம்.
இதோட இவருடைய நாடகம் நின்று இருந்தா கூட இவரை தொலைஞ்சு போகட்டும்னு விட்டு போகலாம். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்குல சாதிக் பாட்சா கொலை இது வரைக்கும் மர்மமாவே மறைஞ்சு போச்சு.
வைகோ அவர்கள் மேடை மேடைக்கு அப்படியே கர்ஜித்தாரு சீரும் சிங்கம் போல. சாதிக் பாட்சாவினுடைய கொலைக்கு முக்கிய காரணம் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொன்னாரு. தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இதுக்கு என் மேல ஏன் வழக்கு போடல? இரண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியாக இவர்கள் தேர்தலை சந்தித்த போது மக்கள் நல கூட்டணிக்கு பல நூறு கோடி நாங்க கொடுக்கிறோம், எங்க கூட்டணியில வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அழைத்ததாக பத்திரிகையில செய்தி வந்து விட்டது. அதற்கு வைகோ தான் காரணம் என்று சொல்லி வைகோ மேல வழக்கு போட்டதாக ஒரு செய்தி வெளியானது. அதற்குத்தான் இப்படி பொங்கினார் வைகோ. அந்த காணொலியை பாருங்க.
மரணத்துக்கு திமுக காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இதுக்கு ஒரு வழக்கு போடட்டும். இதற்கு வழக்கு போட வக்கில்லாத ஸ்டாலின் இந்த ஆத்திரத்துல அப்படியே மனசு துடிச்சு போய் இந்த கூட்டணிக்கு இவங்க இத்தனை சீட்டு கொடுக்கிறோம், இத்தனை பணம் கொடுக்கிறோம்னு முயற்சி பண்ணாங்கன்னு எல்லா பேப்பர்லயும் வந்தது. அதுக்கு மேல மான நஷ்ட வழக்கு போடுறாங்களே. டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தில் பின்னணியில் இருந்தது ஸ்டாலின் நான் இப்ப சொல்றேன், அதுக்கு வழக்கு போட சொல்லுங்க.
இப்படிப்பட்ட இந்த வைகோ தான் இன்றைக்கு மு க ஸ்டாலினுடைய ஆட்சி மீண்டும் தொடரும், இவருக்குத்தான் மீண்டும் மகுடம் என்று சொல்லுகிறார். <laughs> ஆனா உண்மையிலேயே கேடு கட்டவனுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தைக்கு பொருத்தமான கூட்டம் இந்த திராவிட எச்சக்கல கூட்டம் தான். உண்மைதாங்க சொல்றேன் நானு. கேடு கட்ட கூட்டம், சூடு சோன கட்ட கூட்டம், சுயமரியாதை தன்மானமற்ற கூட்டம், மான ஈனமற்ற கூட்டம். இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பொருத்தமான ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா இந்த திராவிட கூட்டம் தான். இவனுங்களுக்கெல்லாம் எவனுக்குன்னா சொன்ன வைகோவுக்கும் வெக்கம் இல்லை, சூடு சொரணை இல்லை, மான இனம் இல்லை, தன்மானம் சுயமரியாதை இல்லை. ஸ்டாலினை தான் விரலிட்டி வைகோ இத்தனையும் பேசுறாரு. அத்தனையும் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு வைகோ முன்னாடி எதுவுமே தெரியாத பச்சை புள்ள போல பதவி சுகத்துக்காக மான ஈனத்தை எல்லாத்தையும் விட்டு கூட்டணி இருந்தா போதும் வைகோ, ஏதோ அந்த ஒரு பர்சன்ட் ஓட்டு அந்த அரை பர்சன்ட் ஓட்டு இருந்தா கூட ஏதோ ஒரு தொகுதியில ஒரு ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டுல நம்ம தோல்வியை தழுவிடுவோம். அந்த ஆயிரம் ஐநூறு ஓட்டு நமக்கு கிடைச்சா கூட அந்த தொகுதியில திமுக வெற்றி பெற்றுடும், நம்ம மீண்டும் எப்படின்னா முதலமைச்சர் ஆயிடலான்ற ஒரே காரணத்தினால எல்லாத்தையும் விட்டு இப்படி சூடு சொரண கெட்ட ஸ்டாலினுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவரெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு வைகோவை கூட்டணியில சேர்த்துக்கிட்டு பக்கத்துல உட்கார வைத்துக்கிட்டு
ஒன்றுமே கிடையாதா?
அடியோடு செத்து போய்விட்டதா? என்ன சொன்னார் கலைஞர் கருணாநிதி? இரண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர் மாதத்தில் கூடா நட்பு கேடாய் முடிந்தது, இனி எந்த காலத்திலும் காங்கிரசோடு ஒட்டுமில்லை, உறவுமில்லை, கூட்டுமில்லை சொல்லிவிட்டு காரணங்களை அடுக்கினார். என் பிரிய மகள் கனிமொழியை திகார் ஜெயிலிலே கொண்டு போய் அடைத்து கொடுமை செய்ய காரணமாக இருந்த காங்கிரஸ், என் நேசத்துக்குரிய மந்திரி ராஜாவை திகார் ஜெயிலில் போட்டு அடைத்து கொடுமைப்படுத்திய காங்கிரஸ், என் துணைவியார், என்னுடைய அன்புக்குரிய துணைவியார் தயாளு அம்மையாரை கொடுமைப்படுத்தி மனதளவிலே சித்திரவதை செய்து காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் உடனா நன்றி கெட்டவர்கள் இனி எந்த காலத்திலும் கிடையாது என்று சொன்னார் கலைஞர் அவர்களே. உங்களுக்கு ரோசமும் சொரணையும் உங்களுக்கும் அடியோடு அற்று போய்விட்டதா? கேட்பதற்கு வருத்தப்படுகிறேன்.
இதோட நிறுத்திக்கிட்டு இருந்தா கூட வைகோவை திரும்ப கடந்து போகலாம். ஆனா இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் காலகட்டத்தில் நமக்கு நாமே அப்படின்னு ஒரு நடைப்பயணத்தை நடந்தார் ஸ்டாலின். அந்த நடைப்பயணத்தை தான் வைகோ அவர்கள் என்னமா புகழ்ந்தாரு.
ரோசம், சூடு, சொரண, மானம், வெக்கம் ஒண்ணுமே கிடையாதா திமுகவுல? திமுக தொண்டர்களை சொல்லல, திமுக தலைமையை சொல்லுகிறேன், நாடாள துடிக்கின்ற அவரது மகனுக்கு சொல்லுகிறேன். உங்களுடைய அருமை மகன் பட்டத்து இளவரசராக பட்டாபிஷேகம் பெற்றுவிடலாம் என்று நமக்கு நாமே ஷூட்டிங் நாயகன் இருக்கிறாரே, உங்களுடைய அருமை திருக்குமாரன், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அது வேற விஷயம்.
அதே மு க ஸ்டாலினை தான் இன்றைக்கு முதலமைச்சராவதற்கு அத்தனை தகுதியும் உடையவர்னு இவரே பேசுறார். அப்படி என்றால் இவர் யாருக்காக இதுவரையில் உண்மையாக அரசியல் களத்துல செயலாற்றி இருக்கிறார்? மக்களுக்காகவா, அல்லது அவருடைய சுயநலத்திற்காகவா, அல்லது கருணாநிதி குடும்பத்திற்காகவா, அல்லது திராவிடம் என்ற இந்த கேடுகட்ட பொய்க்கோட்டையை கட்டமைப்பதற்காகவா? அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிடம் என்ற ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டு யார் வந்தாலும் விரட்டி விரட்டி அடியுங்கள். ஏன்னா திராவிடத்திற்கும் தமிழ் மண்ணுக்கும் சம்பந்தமே கிடையாது. இவர்கள் அத்தனை பேரும் தமிழர்களே கிடையாது. இவர்கள் தமிழ்நாட்டை சூறையாட வந்த திருட்டு பயல்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. உண்மையிலே தமிழ்நாட்டு மக்களை தமிழர்கள் இல்லாதவர்கள் போல மாற்றியவர்கள் இவர்கள் தான். இந்த திருட்டு கூட்டம் தான். இன்று தமிழ்நாட்டில் சீமானவர்கள் தமிழர்களின் உரிமைக்காக குரல் எழுப்புகின்ற ஒரே காரணத்தினால் சீமானை எந்த அளவிற்கு தரம் தாழ்த்தி பேச முடியுமோ அத்தனையும் செய்கிறது இந்த தமிழ்நாட்டில் இந்த திராவிட கூட்டம். அதே சீமானின் கூட்டத்தால் ஒரு நாளைக்கு இந்த திராவிட கூட்டத்தை விரட்டி அடிக்கின்ற காலம் வரப்போகிறது. நீங்க வேணா பாருங்க, இது நடக்கத்தான் போகுது தமிழ்நாட்டில். ஏன்னா தமிழர்கள் கூட்டம் விழிக்க தொடங்கிவிட்டது. அந்த விழிப்புணர்வை ஊட்டியவர் சீமான் தான். மாற்று கருத்தே இல்லை, மறுக்கவும் முடியாது.
ஆனால் அந்த தமிழ் உணர்வை மழுங்கடித்து திராவிடம் என்ற ஒரு பொய் சொல்லாடலை இங்கு உருவாக்கி எங்கிருந்தோ வந்தவர்களெல்லாம் இங்கு வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு இந்த மண்ணுக்கு உரியவர்களை, இந்த மண்ணின் பூர்வீக குடிகளை ஏமாற்றி அரசியல் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட கூட்டத்திற்கு ஒரு நாள் கண்டிப்பாக சமாதி இங்கே நடக்கும். ஆனால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கூட அந்த சமாதி உறுதியானா ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு வைகோ நடக்க தொடங்கி இருப்பது திராவிடத்தினுடைய பாடையை தான் தூக்கிட்டு போறாரு. திராவிட பாடையை தான் தூக்கிட்டு இன்றைக்கு நடைபயணம் போயிட்டு இருக்கிறாரு. எந்த இடத்துல சமாதி கட்ட போறாருன்னு தெரியல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் முடிவுல வைகோ எந்த இடத்தில் திராவிடத்திற்கு சமாதி அமைக்கப் போகிறார் என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.